தென்காசி மாவட்டம் செங்கோட்டை அருகே உள்ள விஸ்வநாதபுரம் ராஜு நகர் பகுதியை சேர்ந்தவர் தான் சுடலைமாடன். இவருடைய மனைவிதான் கோமதி, வயது நாற்பத்தெட்டு. இந்த தம்பதியுடைய மகள் தான் பவித்ரா, வயது இருபத்தி நான்கு. பவித்ராவுக்கு மேல மெஞ்ஞானபுரம் பகுதியை சேர்ந்தவருடன் திருமணம் நடைபெற்றது. தற்போது கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் பிரிந்து வாழ்ந்து வருகிறார்கள். இந்த நிலையில தான் பவித்ரா குத்துக்கல் வலசை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் டைல்ஸ் கடையில் வேலை பார்த்துட்டு வராங்க. அந்த கடையில் வேலை செய்யும் போது தான் குத்துக்கல் வலசை பகுதியை சேர்ந்த அருணாச்சலம் என்பவருடைய மகனான சுரேஷ், வயது இருபத்தைந்து என்பவருக்கும் பவித்ராவுக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பழக்கம் நாளடைவில் இவர்களுக்குள் கள்ளக்காதலாக மாறியிருக்கிறது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து பழகி வந்திருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் பவித்ராவை திருமணம் செய்து கொள்ள சுரேஷ் ஆசைப்பட்டும் இருக்கிறார். அதற்காக சுரேஷ் அவ்வப்போது பவித்ராவுக்காக செலவு செய்து வந்திருக்கிறார். கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் பவித்ராவுக்காக அவர் செலவு செய்திருக்கிறார். அதன் பிறகு பவித்ரா நான் உன்னை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என பவித்ராவிடம் கேட்டிருக்கிறார். அப்போது சுரேஷ், நீ என்னுடைய அம்மாவிடம் வந்து பெண் கேட்டுப்பார் என பவித்ரா கூறியிருக்கிறார். இதனால் சுரேஷ் மட்டும் தனியாக பவித்ராவுடைய வீட்டிற்கு சென்று அவருடைய தாயாரிடம் பெண் கேட்டிருக்கிறார். ஆனால் அப்போதோ அவருடைய தாயார் இந்த திருமணத்திற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து இருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த சுரேஷ், உங்களுடைய மகளுக்காக நான் இரண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் செலவு செய்திருக்கிறேன், அந்த பணத்தை கொடுங்கள் என கேட்டிருக்கிறார். அப்போது பவித்ரா தன்னுடைய தாயாருடன் சேர்ந்து கொண்டு சுரேஷிடம் சண்டையிட்டிருக்கிறார். ஒரு கட்டத்தில் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட பவித்ராவும் அவருடைய தாயாரும் சுக சுரேஷை தகாத வார்த்தைகளால் திட்டி அடித்து வீட்டிலிருந்து விரட்டியிருக்கிறார். இதனால் அதிர்ச்சியடைந்த சுரேஷ் நடந்த சம்பவம் குறித்து தன்னுடைய சித்தப்பாவின் மகனான மாரிமுத்துவிடம் எடுத்து கூறியிருக்கிறார். இதனால் அவர் கொந்தளித்திருக்கிறார். அந்த பெண்ணுக்காக நீ இரண்டு லட்சம் ரூபாய் செலவு செய்திருக்கிறார், அந்த பெண்ணையும் நீ திருமணம் செய்யவும் ஆசைப்பட்டிருக்கிறார், அதற்காக நீ பெண் கேட்டு போயிருக்கிறார், உன்னை தகாத வார்த்தைகளால் திட்டி அடித்து விட்டார்களா, அவர்களை சும்மா விடக்கூடாது, ரெண்டில் ஒன்று பார்த்து விட வேண்டும் என்று அரிவாளுடன் அவருடைய வீட்டு வீடுக்கு சென்றிருக்கிறார்கள். அங்கு போய் மீண்டும் பவித்ராவின் தாயாருடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு இருக்கிறது. மீண்டும் அவர் பவித்ராவை திருமணம் செய்து கொள்ள கேட்டிருக்கிறார். அப்போதும் அவருடைய தாயார் முடியாது என்று சொல்ல, சரி உங்கள் மகனை நான் திருமணம் செய்யவில்லை, அவளுக்காக நான் செலவு செய்த இரண்டு லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்து விடுங்கள் என கேட்டிருக்கிறார். இவரா இவ்வாறு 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 கேட்கவும் அங்கு மீண்டும் தகராறும் வாக்குவாதமும் ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் ஆத்திரமடைந்த சுரேஷ் தான் மறைத்து கொண்டு சென்ற அரிவாளால் பவித்ராவுடைய தாயாரான கோமதியை சரமாரியாக வெட்டியிருக்கிறார். தாய் வெட்டுப்படுவதை பார்த்து அதிர்ச்சியடைந்த பவித்ராவும் அதனை தடுக்க முயற்சி செய்திருக்கிறார். இதனால் பவித்ராவுக்கும் வெட்டு விழுந்திருக்கிறது. அதன் பிறகு அந்த சம்பவம் அந்த வெட்டு வெட்டு வெட்டி விட்டு அங்கிருந்து இரண்டு பேரும் தப்பி ஓடிவிட்டனர். இவர்களின் அலறல் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் ஓடி வந்து இரத்த வெள்ளத்தில் கிடந்த கோமதியையும் அவருடைய மகளான பவித்ராவையும் ஆம்புலன்ஸ் மூலமாக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் மருத்துவமனையில் மருத்துவர்கள் வந்து சோதனை செய்தபோது கோமதி ஏற்கனவே இறந்துவிட்டார் எனவும் தற்போது தற்போது பவித்ராவுக்கு மட்டும்தான் தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதும் தெரிய வந்திருக்கிறது. உடனடியாக இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி தற்போது தலைமறைவாக இருந்த அந்த இரண்டு பேரையும் கைது செய்திருக்கிறார்கள். குத்துக்கல் வலசை பகுதியை சேர்ந்த அருணாச்சலம் என்பவரின் மகனான சுரேஷையும் அவருடைய சித்தப்பா மகனான பத்தொன்பது வயதுடைய மாரிமுத்துவையும் கைது செய்து தற்போது காவல் நிலையம் அழைத்து வந்து தீவிரமான விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.